ஒரே தடவை பாராயணம், ஒரே நாளில் பாராயண முறை. காலையில் ஆரம்பித்து ஆபராகணத்திற்குள், அதாவது பகலில் சுமார் ஒரு மணிக்குள்ளே, காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நான்கு மணிக்கு மேலே ஆரம்பித்து பகல் ஒரு மணிக்குள்ளே முடிச்சிடணும். இதில் இருக்கிற அறுபத்தெட்டு சர்க்கங்களையும் முடிச்சிடணும். நம்பர் டூ, இரண்டு நாட்களில் பாராயண முறை. முதல் நாள் சர்க்கம் ஒன்றிலிருந்து முப்பத்தி ஆறு வரை, இரண்டாவது நாள் முப்பத்தி ஏழிலிருந்து அறுபத்தி எட்டு வரை. மூன்று நாட்களில் பாராயண முறை. முதல் நாள் சர்க்கம் ஒன்றிலிருந்து இருபத்தி ஏழு வரை, இரண்டாவது நாள் சர்க்கம் இருபத்தி எட்டிலிருந்து நாற்பது வரை, அதாவது ஹனுமத் பிரே பிரவேசனம். மூன்றாவது நாள் சர்க்கம் நாற்பத்தி ஒன்றிலிருந்து கடைசி சர்க்கம் அறுபத்தி எட்டு வரை. இப்படி மூன்று நாளாக பிரித்து பாராயணம் முழுவதும் முடிச்சிடணும். நம்பர் ஃபோர், ஐந்து நாட்களில் பாராயண முறை. முதல் நாள் சர்க்கம் ஒன்றிலிருந்து பதினைந்தாவது சர்க்கம் சீதா தரிசனம் வரைக்கும், இரண்டாவது நாள் பதினாறாவது சர்க்கத்திலிருந்து இருபத்தி ஏழு வரை திரிஜடை ஸ்வப்னம் வரைக்கும், மூன்றாவது நாள் இருபத்தி எட்டிலிருந்து நாற்பதாவது சர்க்கம் வரை சூடாமணி பிரதானம் வரைக்கும், நான்காவது நாள் சர்க்கம் நாற்பத்தி ஒன்றிலிருந்து ஐம்பத்தி நாலு முடிய லங்கா தகனம் வரைக்கும், ஐந்தாவது நாள் சர்க்கம் ஐம்பத்தி ஐந்திலிருந்து கடைசி சர்க்கம் அறுபத்தி எட்டு வரை. இப்படி ஐந்து நாட்களாக பிரித்து இதில் இருக்கிற ஆர்டர் படி சர்க்கங்களை படித்து ஐந்து நாட்களில் பாராயண முறையை முடிச்சிடணும்.